அனாதைகளின் பொருளுக்கு பொறுப்பாளரான நீங்கள் அந்த அனாதைகள் புத்தி குறைவானவர்களாயிருந்தால் வாழ்க்கைக்கு ஆதாரமாக அல்லாஹ் அமைத்திருக்கும் உங்களிடமுள்ள அவர்களின் பொருள்களை அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். எனினும் அவர்களுக்கு போதுமான உணவையும் அவர்களுக்கு வேண்டிய ஆடைகளையும் அதிலிருந்து கொடுத்து அவர்களுக்கு அன்பான வார்த்தைகளை கூறி நல்லறிவை புகட்டி வருவீர்களாக. அன்றி அனாதை சிறுவர்களை நல்லொழுக்கம், கல்வி, தொழில் திறமைகளை கற்பித்து சோதித்து வாருங்கள். அவர்கள் திருமண பருவத்தை அடைந்த பின்னர் தங்கள் சொத்தை நிர்வகிக்கக்கூடிய பகுத்தறிவை அவர்களிடம் நீங்கள் கண்டால் அவர்களுடைய பொருள்களை அவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவர்கள் பெரியவர்களாகி தங்கள் பொருள்களை பெற்றுக்கொண்டு விடுவார்கள் என்ற எண்ணத்தின் மீது அவர்களுடைய பொருள்களை அவசரமாகவும் அளவு கடந்தும் சாப்பிட்டு விடாதீர்கள். அனாதையின் பொருள்களுடைய பொறுப்பாளர் பணக்காரராக இருந்தால் தனக்காக அனாதையின் பொருள்களிலிருந்து யாதொன்றையும் பயன்பெறாமல் தவிர்த்து கொள்ளவும். அவர் ஏழையாக இருந்தாலோ முறையான அளவு அதிலிருந்து புசிக்கலாம். அவர்களுடைய பொருள்களை நீங்கள் அவர்களிடம் ஒப்படைத்தால் அதற்காக சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உண்மை கணக்கை அறிய அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான். ஆகவே அவர்களுடைய கணக்கில் ஏதும் மோசம் செய்யாதீர்கள்.